அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு 60 அடி ஆழம் கொண்டதான கிணத்துக்கு சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 60 அடி ஆழம் இருக்குது அப்படின்னா கீழே அடியில் 10 அடிக்கான தண்ணி தான் இருக்குது. இப்போதைக்கு ஆயில் இன்ஜின் மூலமாக இந்த கிணத்துல தண்ணி எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதற்கு மாறான ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த இடத்துல ஒரு 3 HP இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் தேவர்குளம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மூவிருந்தாளி அப்படின்றதான கிராமத்துக்கு தான் இந்த இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த 60 அடி கிணத்து ஆழத்துலேருந்து ஒரு 3 HP project மூலமாக இந்த இடத்துல ஒரு 3 ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலத்துக்கு தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறோம். இதில் மோட்ரு பைப்பு, கயிறு cable, solar panel, structure, lightning arrester, earthing system installation எல்லாமே நம்ம ஸ்கோப்லேயே பண்ணி கொடுத்துருக்குறோம். நல்ல ஒரு 7 அடி உயரம் கொண்டதான GS structure அமைச்சு அதுக்கு மேலே பேனல் மவுண்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைய தினத்தில் மழை சாரல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. மழை சாரல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுனால இந்த இடத்துல நின்று வேலையே பார்க்க முடியல. அந்த சிவில் காங்கிரீட் சிவில் எதுவுமே இந்த இடத்துல பண்ணுறதுக்கே ரொம்ப சிரமமாக தான் இருந்துச்சு. ஸோ அதையும் தாண்டி எங்களோட டீம் வந்து இன்ஸ்டாலேஷன் பணியை கம்ப்ளீட் பண்ணிடணுன்ற மாதிரி இன்றைக்கான அந்த ஒர்க்கை வந்து முழுமையாக கம்ப்ளீட் பண்ணி வேலை முடிச்சு கொடுத்தோம். ஸோ அடுத்த நாள் மோட்ரு ஆன் பண்ணலான்னு பார்த்தா அடுத்த நாளுமே பார்த்திங்கன்னா நல்ல மழை, தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. கிளைமேட் ரொம்ப க்ளவுடாக இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம ஒரு 50% வாட்டர் அவுட்புட் வர்ற வகையில் இந்த மோட்ரு ஆன் பண்ணி கொடுத்து இந்த இடத்துல எங்களோட 3 HPக்கான இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். ஸோ குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் வேலை செய்கிற வகையில் வாட்டர் அவுட்புட் கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறோம். வான வெளிச்சம் ரொம்ப குறைவு, சூரிய ஒளி வெளிச்சமே இல்லை. ஆனாலும் ஒரு 50% வாட்டர் அவுட்புட்டு இந்த 3 HP அப்படின்ற மாதிரி இந்த 60 அடி கிணத்துலேருந்து தண்ணி கிடைக்கிற வகையில் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். இதுபோல் உங்கள் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெல் மற்றும் கிணத்துக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்துடனும் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். உங்கள் விவசாய இடத்துலையும் EB வசதி கிடைக்கலையா, இது போல் சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா, வீடியோவில் பார்க்குறதான இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.